T N P S C group two group two A படிக்கும் மாணவரா நீங்கள்? உங்கள் குருநாத் ஐஏஎஸ் அகாடமி வழங்கும் ஒரு மாபெரும் திட்டம். பிரிலிம்ஸ் மற்றும் மெயின்ஸ் அடங்கிய முதல்வன் டெஸ்ட் பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. முதல்வன் பேட்சிற்கு எண்பது சதவீதம் ஆஃபர் வழங்கப்பட்டுள்ளது. ஆஃபர் விலை ரூபாய் ஆயிரத்தி இருநூறு மட்டுமே. வகுப்புகளை எடுப்பவர் உங்கள் சதீஷ் குருநாத் அவர்கள். முதல்வன் பேட்சில் இணைய I want to join Mudhalvan batch என nine double four three eight double four double four one என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். இந்த ஆஃபர் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மட்டுமே. Gurunath I A S academy, cantonment B S N L office எதிர்புறம், திருச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ மற்றும் டூ ஏக்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து செப்டம்பர் ஃபோர்டீன் அன்னைக்கு நடக்க போகுது. தமிழ்நாடு ஃபுல்லா வெறித்தனமா எல்லாமே படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த ப்ரிலிம்ஸ் எப்படியா தட்டி தூக்கணும்னு சொல்லிட்டு ப்ரிலிம்ஸை தொடர்ந்து அதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம், அதை தொடர்ந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்கும். சரியா? இந்த குரூப் டூ டூ ஏக்கான அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபதாம் தேதியோட முடிஞ்சு. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி என்ன அறிவிப்பு வெளியிட்டாங்கன்னா, குரூப் டூ டூ ஏக்கான ப்ரிலிம்ஸ்க்கான அப்ளிகேஷன் எவ்வளவு பேர் வெளி எவ்வளவு பேர் அப்ளை பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வெளியிட்டாங்க. அது எவ்வளோனா தோராயமா பாத்தீங்க அப்படின்னா எட்டு லட்சம் பேர் போட்டிங்க. அதாவது எட்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க. சரியா சொல்லணும்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சில்ட்ரன் வருதுன்னு வைங்களேன், அப்ராக்சிமேட்டா எட்டு லட்சம் பேர். சரியா? இந்த எட்டு லட்சம் பார்த்த உடனே சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அங்கங்க மெசேஜ் பண்றது உண்டு. அது என்னன்னா, சார் என்ன சார் எட்டு லட்சம் பேர் போட்டியா, இருபத்தி மூணாயிரம் பேர் தான் சார் ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ண முடியும், வேகன்சி ரெண்டாயிரத்தி முந்நூறு சார், இருபத்தி மூவாயிரம் தான் சார் ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுவாங்க, அப்ப எட்டு லட்சம் பேர்ல இருபத்தி மூவாயிரங்கிறது என்ன சார் இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மெசேஜஸ்லாம் அனுப்புனாங்க. நான் வந்து ஒரே விஷயம் சொல்லிடுறேன், ஒரு உண்மையை உங்களுக்கு வந்து உடச்சு விட்டுறேன், அது அதாவது ஒரு உண்மையை உங்க கையில வச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்க எப்படியாவது அடுத்த ஐம்பது நாள் இருக்குல்ல, இந்த ஐம்பது நாள் எக்ஸாம் வரப்போகுது, இதை எப்படி ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்தி எப்படி ஃபோக்கஸா நகர்த்தி ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு உண்மையை உடச்சு விட்டுறேன். நீங்களே அதுக்கப்புறம் மைண்ட் செட் ஆயிடுங்க. சரியா? அது என்ன அப்படின்னா, என்ன சார் இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டாங்க. அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, இங்க பாருங்க, எட்டு லட்சம் பேர்ல இருபத்தி மூவாயிரம். இப்படி பாக்குறப்ப என்னடா அது ஏழரை லட்சம் பேர் அப்ப பாஸ் பண்ண முடியாதா அப்படிதான் தோணும். எட்டு லட்சம் பேர்ல இருபத்தி மூவாயிரம்னா ஏழு லட்சம் பேர் பாஸ் ஆலையே, அந்த இருபத்தி மூவாயிரம் பேர் தானே பாஸ், அதுல நான் ஒருத்தனா வருவேனா வரமாட்டேனா, அந்த இருபத்தி மூவாயிரத்துல நான் ஒருத்தனா வருவேனா எப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். அது எப்படி பாஸ் ஆகுது சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. இந்த இருபத்தி மூவாயிரத்துக்குள்ள எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் ஒரு உண்மையை சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் மினிமம் கேரண்டி ஒன்று சொல்றேன், அதுல உங்களுக்கு உச்சகட்ட மைண்ட் செட் பண்றேன். ஏன்னா பயப்படுவீங்க அது இதுன்னு இருக்கும்ல உங்களுக்கு, இந்த பயத்துல தூக்கிடுற மாதிரி ஒரு விஷயத்த நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ வந்து கரெக்டா கவனிங்க. என்ன அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், நல்லா கவனிங்க. என்னதான் எட்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாலும் சில பேர்லாம் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர்லாம் அங்காளி பங்காளி சொன்னாங்க, சொந்தக்காரங்க சொன்னாங்க, வெளியில இருக்கவங்க சொன்னாங்க, தூரத்து சொந்தக்காரங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிருப்பாங்க. அவங்களாம் கணக்குல எடுத்துக்காதீங்க. அவங்களாம் எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு வாரம் படிப்பாங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு வாரம் ஏதாவது ஒன்லைன் அந்த மாதிரி போய் பண்ணிட்டு போவாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. சரியா? அதெல்லாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஏனோ தோணோன்னு படிக்கிறவங்க ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்கன்னு வைங்களேன். சும்மா தமிழை மட்டும் படிச்சுட்டு போறது, மேத்ஸை மட்டும் படிச்சுட்டு போறது, இல்ல தமிழ் ஜிஎஸ்ல சில விஷயம் படிச்சுட்டு மேத்ஸை விட்டுட்டு போறது, இந்த மாதிரி மட்டுமே ஒரு ரெண்டு லட்சத்துல இருந்து ரெண்டரை லட்சம் பேர் இருப்பாங்க. அவங்களையும் கணக்குல இருந்து எடுத்துருங்க. எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி விட்டீங்கன்னு வைங்களேன், சரியா நிஜ போட்டியாளர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் தான். இதுவே மிகையான நம்பர் தான். நான் நிஜ போட்டியாளர்னு சொல்றதே யார் அப்படின்னா, தமிழ் படிக்கிறவங்க, மேத்ஸ்ல அப்படியே ஓர் இதா படிக்கிறவங்க, ஜிஎஸ்ல ஒரு நாலஞ்சு டாபிக் படிச்சுட்டு போறவங்க, அதுதான் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர். ஃபுல் தரவா படிக்கிறவங்க, ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் படிக்கிறவங்க, ஃபுல் அப்படியே ஃபுல் தரவா, தமிழ் ஃபுல்லா, பழைய புத்தகம் ஃபுல்லா, மேத்ஸ் ஃபுல்லா, ஜிஎஸ் ஃபுல்லா அப்படின்னு படிக்கிறவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான். இருந்தாலும் கூட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் எடுத்துக்கோ, உங்க மன நிம்மதிக்கு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் தான் நிஜ போட்டியாளர்னு வச்சுக்குவோமே. அப்படி வச்சா கூட இங்க பாருங்களேன், ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துல இருபத்தி மூணாயிரம் பேர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்துல ஒரு நபர் அப்படின்னா அர்த்தம். இருபத்தி மூவாயிரம் இன்ட்டு பத்து போட்டா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம், அப்படின்னா பத்துக்கு ஒரு நபர். அப்பனா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோ பாக்குற தமிழ்நாடு ஃபுல்லா இந்த வீடியோ பாக்குறீங்க சரியா? இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொரு பத்து பேத்துக்கு ஒரு நபர் வந்து செலக்ட் ஆக போறீங்க அப்படின்னு அர்த்தம். நிஜ போட்டியாளர் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வச்சா பத்துல ஒரு நபர் தானே செலக்ட் ஆக போறீங்க. இது வந்து நான் சும்மா மிகைப்படுத்தக்கூடிய நம்பரு. ஐம்பதாயிரம் பேர் வச்சா கூட ரெண்டுல ஒரு நபர், ரெண்டு பேர்ல ஒரு நபர் செலக்ட் அப்படின்னு அர்த்தம். நான் பத்துக்கு ஒன்னே வச்சுக்கிறேன், என்ன தப்பு? பத்து பேர் ஒண்ணு, வீடியோ பாக்குற பத்து பேத்துக்கு ஒரு நபர் செலக்ட் ஆக போறீங்க கரெக்டா? பத்து பேருக்கு ஒண்ணு, பத்து பேருக்கு ஒண்ணு, பத்து பேருக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டு செலக்ட் ஆயிட்டே இருப்பீங்க அப்படிதானே? வரப்போற ப்ரிலிம்ஸ் எக்ஸாம அப்ப இருபத்தி மூவாயிரம் போஸ்டிங். இந்த வீடியோ பாக்குறதுல பத்துல ஒரு நபர் செலக்ட் ஆகணும்னா, சரி சார் பத்துல ஒரு நபர் செலக்ட் ஆகும் ஓகே, அந்த நபர் நானா தான் இருக்கணுங்கிறது எந்த அளவுக்கு கேரண்டி? அதான் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதை நினைச்சுதான் நீங்க பயப்படுவீங்க. இப்ப எட்டு லட்சம் பேர்ல இருபத்தி மூவாயிரங்கிறாங்க, அந்த இருபத்தி மூவாயிரம் நானா? இப்ப நான் படிச்சிருக்கேன்ல, எங்கேயாவது ஒரு ஊர்ல உட்காந்து படிச்சிருக்கேன், ராமநாதபுரத்துல உட்காந்து படிச்சிருக்கேன், நான் வருவேனா? அதான் உங்களுக்கு கேள்வியா இருக்கும். வீடியோ பாக்குற ஒவ்வொரு நபருக்கும் அந்த கேள்வி இருக்கும் சரியா? இருபத்தி மூவாயிரம் பேர் யாரோ யாரோ சூப்பரா இருப்பாங்க, யாரோ செமையா இருப்பாங்க, யாரோ செமையா படிப்பாங்க, அவங்க தான் வருவாங்க போல, நான் வருவேனா அப்படின்னு உங்க கேள்வி வரும்ல. அங்கதான் minimum guarantee pass motivation plus உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று தரேன். அது என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க. பத்துல ஒரு நபர் மட்டுமே பாக்குறப்ப பத்துல ஒரு நபர் நானா இருப்பேனா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நான் இன்னொன்னு என்ன சொல்றேன் அப்படின்னா நல்லா கவனிங்க, இதை நல்லா கவனிங்க. குறைந்தபட்ச அட்டவணை ரிசல்ட், இதை நல்லா கவனிங்க, இந்த அட்டவணையை நல்லா கவனிங்க. இது ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி சொல்றேன், நல்லா கவனிங்க சரியா? அதாவது தமிழ்ல பொறுத்த வரைக்கும் நூறு கேள்வி, தமிழ் அல்லது இங்கிலீஷ் சரியா? தமிழ் அல்லது இங்கிலீஷ், இங்க தமிழ்னு போட்டிருக்கேன், தமிழ் இங்கிலீஷ், இங்கிலீஷ் நூறு கேள்வி, தமிழ் நூறு கேள்வி. இந்த நூறு கேள்வியில நீங்க எண்பத்தஞ்சு கேள்வி தான் சரியா போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோ. எண்பத்தஞ்சு கேள்வி தான் சரியாவே அடிக்கிறீங்க. ஏன்னா தொண்ணூறு மேலங்கிறது எய்மு, எண்பத்தஞ்சு மேலங்கிறது எய்ம், அதெல்லாம் விடுங்க. மினிமம் நீங்க பயப்படுறேன் பயப்படுறேங்கிறீங்களா, குறைஞ்சதுனாச்சும் பார்ப்போம்ல. அப்படி பார்த்தோம்னா எண்பத்தஞ்சு கேள்வி நீங்க சரியா உங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுங்க. எக்ஸாம் ஹால்ல எக்ஸாம் ஹால்ல எண்பத்தஞ்சு கேள்வி உங்களுக்கு தெரியுது தமிழ்ல. மேத்ஸ்ல மொத்தம் இருபத்தஞ்சு கேள்வி கேட்கறாங்களா, அதுல பதினஞ்சு கேள்வி மட்டும்தான் தெரியுது.
ஏன்னா பதினஞ்சு கேள்வி தான் தெரியுது. என்ன சார் பதினஞ்சு தான் தெரியுமா? பதினஞ்சு தான் தெரியுதுன்னு வச்சுங்க, நான் வச்சுங்க, நான் சொல்றேன் வாங்க, சொல்றேன் வரேன் இருங்க. இருபத்தஞ்சுக்கு பதினஞ்சு மட்டும் தான் உங்களுக்கு தெரியுது, நூறுக்கு எண்பத்தஞ்சு மட்டும் தான் தெரியுது. உங்களுக்கு என்ன பயம்? எக்ஸாம் ஹாலில் உட்காரப்ப என்ன பயம்? திருப்ப திருப்ப தெரியாத ஆன்சரா வந்தா அதானே பயம். இப்ப மேத்ஸ்ல இருபத்தஞ்சு உங்களுக்கு பதினஞ்சு தானே தெரியுது, பத்து கேள்வி தெரியல. அப்ப உங்களுக்கு என்ன பயம்? திருப்ப திருப்ப தெரியாத கேள்வி வரும், வரட்டுங்கிறேன். பத்து கேள்வி தெரியாம போட்டுங்கிறேன், திருப்ப திருப்ப வரட்டும், தெரியல தெரியல தெரியல, பத்து கேள்வி தெரியாம போட்டோம் வச்சுக்கிறேன், பதினஞ்சு கேள்வி தான் தெரியுதுன்னு வச்சுக்கிறேன். கவனிங்க, ஜிஎஸ் மொத்தம் எழுபத்தஞ்சு கேள்வியா, செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸா? அதுல உங்களுக்கு முப்பது கேள்வி தான் தெரியுது, முப்பது கேள்வி தான் தெரியுது, நாற்பத்தஞ்சு கேள்வி தெரியல. உங்களுக்கு என்ன பயம்? கொஸ்டின் பேப்பரை பாக்குறப்ப எக்ஸாம் ஹால் உள்ள போனதுக்கு அப்புறம் திருப்ப திருப்ப தெரியாத கேள்வியா வந்துச்சுன்னா அந்த பயத்தை அப்படியே விட்டுறேங்கிறேன். அந்த பயம் நிஜமாவே இருக்கட்டுங்கிறேன். அந்த நிஜத்தை இப்பயே உணர்ந்துருங்கிற. அப்ப பயம் போயிடும்ல, அப்ப பயம் போயிடும்ல, ஏன்னா அதான உண்மை. அப்ப பயம் போயிடும்ல. அப்படி வச்சுக்கிட்டா கூட எழுபத்தஞ்சுல நாற்பத்தஞ்சு கேள்வி தெரியாம போனா கூட முப்பது கேள்வி அடிப்பீங்க. இது அடிச்சிருவீங்களே, இது அடிச்சிருவீங்களே. இருபத்தஞ்சுல பத்து தெரியாம போனா கூட, மேத்ஸ்ல பத்து தெரியாம போனா கூட பதினஞ்சு கேள்வி அடிச்சிருவீங்க. இந்த சிம்பிளிபிகேஷன், தனி வெட்டி, கூட்டு வெட்டி, எஸ்சிஎஃப் எல்சிஎம் முடிஞ்சா நூறுல எண்பத்தஞ்சு கேள்வி அடிச்சிட மாட்டீங்களா? பழைய புத்தகம் புது புத்தகம் படிச்சா. அப்ப டோட்டல் நீங்க நூத்தி முப்பது கேள்வி கேரண்டி உங்க கையில வந்துருச்சு. இப்ப இப்ப வந்துருச்சு, இன்னைக்கு டேட்ல வந்துருச்சு. இப்ப வீடியோ பார்த்துருக்க உங்க டேட்டுக்கு கையில நூத்தி முப்பது கேள்வி வந்துருச்சு. கரெக்டா? இன்னொரு ஐம்பது நாள் இருக்கு, ரிவிஷன்லாம் செய்ய போறோம். இருந்தாலும் நூத்தி முப்பதுல இருக்கேன். உங்க பயத்தை உண்மையாவே மாத்திடுறேன், அப்படியே இருக்கட்டும், சரியா? இப்போ உங்களுக்கு இருநூறுக்கு நூத்தி முப்பது கேள்வி அசால்ட்டா வந்துருச்சு. கரெக்டாங்க? இருநூறுக்கு நூத்தி முப்பது கேள்வி அசால்ட்டா வந்துருச்சு. இது உண்மை, இது நிஜம், நீங்க பயந்ததுக்கான உண்மைதான். ரைட்டா? இப்ப நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்ப தெரியாத கேள்வி எத்தனை மொத்தம்? எழுபது. ஏன் இருநூறுக்கு நூத்தி முப்பது வந்துருச்சுன்னா இன்னும் எழுபது கேள்வி உங்களுக்கு தெரியல. அதாவது எழுபது கேள்வி கொஸ்டின் பேப்பர்ல திருப்ப திருப்ப அப்படியே நாலு நாலு ஸ்டேட்மெண்ட், ஐயோ தெரியல தெரியல அப்படியே இருக்கட்டும்ங்கிறேன். அது உண்மையாவே இருக்கட்டும், சரியா? நான் சொல்றது எல்லாமே ஒரு உண்மையாவே இருக்கட்டும்ங்கிற பட்சத்துல சொல்றேன், சரியா? அப்ப தெரியாத கேள்வி எழுபது, கரெக்டாங்க? தெரியாத கேள்வி எழுபது. இப்ப இந்த எழுபது கேள்விக்கு நீங்க எப்படி ஓஎம்ஆர்ல புள்ளி வச்சு ஆகணும், இருநூறு கேள்வி அடிச்சாகணும் மூணு மணி நேரத்துல, சரியா? அப்ப எழுபது கேள்விக்கு நீங்க புள்ளி வச்சு ஆகணும். நான் சொல்றேன், ஒரு பத்தாவது படிக்கிற மாணவன் யாரா இருந்தான்னு வைங்களேன், தம்பி இந்தப்பா ஒரு எழுபது கேள்வி ஓஎம்ஆர்ல புள்ளி வைக்கணும், இந்தா இந்தப்பா புள்ளி வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்டை நீங்க கொடுத்தா கூட எதுவுமே தெரியல அவனுக்கு, பாலிட்டினா என்னன்னு தெரியல, எக்கனாமிக்ஸ்னா என்னன்னு தெரியல, இந்தாப்பா அப்படின்னு கொடுத்தா கூட ஆ சரி சார் நான் வைக்கிறேன் சார் அப்படின்ட்டு A C D B A C B D B D C பணம் வைக்க மாட்டேனா? அந்த எழுபதுல நீங்க கரெக்ஷன் பண்ணி பாருங்களேன், அதுல சுமார் பதினஞ்சுல இருந்து இருபது கேள்வி கரெக்டா இருக்கும், இருக்குமா? அப்ப டென்த்து படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட், அதாவது டிஎன்பிஎஸ்னா என்னன்னே தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் கொடுங்க, நீங்க வீட்லயே யார்ட்டையாவது உங்க அப்பா அம்மாட்டே கொடுங்க, இந்தாங்க எழுதுங்க ஓஎம்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு. எழுபது கேள்வியில வீட்டுல யாராவது ரிலேட்டிவ்ஸை கொடுங்க, அக்கா தங்கச்சிட்ட கொடுங்க, டிஎன்பிஎஸ்சினா என்னன்னு தெரியாதவங்கள்ட்ட எழுபது கேள்வி இந்த ஓஎம்ஆர் பிடிச்சி புள்ளி வைங்கன்னு சொல்லுங்க. ஒரு பத்து கேள்வி இல்லை பதினஞ்சு கேள்வி சரியா வந்துடும். கரெக்டா? அவங்களுக்கே சரியா வருதுன்னா டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்க நீங்க, ஃபீல்ட்ல இருக்கிற நீங்க, வெறித்தனமா இருக்கிற நீங்க அங்க நூத்தி முப்பது அடிச்சிங்க, இங்க எழுபது கேள்வி, எழுபதுல குறைஞ்சது இருபது கேள்வி அடிக்க முடியாது, சரியா வராது. நான் குறைஞ்சது சொல்றேன். சோ எழுபதுல இருபதா வருமா? அப்படியே இருக்கட்டும்ங்கிற. அதான பயம், பயமா இருக்கு, பயமா இருக்கு. அந்த பயத்தாவே, அந்த பயமாவே உண்மையா பார்ப்போம். அந்த பயத்தை வச்சே நான் சொல்றேன், சரியா? அது உண்மையாவே எடுத்துக்கிட்டோம். அந்த பயம், அந்த பயங்கிறது உண்மையாவே இருக்கட்டும். அப்ப எழுபதுல இருபது அடிச்சிட முடியாது. ஐம்பது கேள்வி தப்பானா கூட இருபது அடிப்பீங்க. இருபது முடியாது உங்களால, இருபது முடியாது, முடிஞ்சிடும், முடியும். மேல நூத்தி முப்பது முடியாது. பதினஞ்சு கேள்வி மட்டும் தாங்க மேத்ஸ், எண்பத்தஞ்சு கேள்வி மட்டும் தாங்க தமிழ், முப்பது கேள்வி மட்டும் தாங்க ஜிஎஸ். தெரியாத எழுபது கேள்வி ஐம்பது தப்பா போட்டுங்க, இருபது கேள்வி அடிங்க. அடிச்சா நூத்தி முப்பது ஆல்ரெடி மேல தெரிஞ்ச நூத்தி முப்பது பிளஸ் தெரியாத இருபது சேர்த்து நூத்தி ஐம்பது கேள்விகள் வந்துருது. இருநூறுக்கு நூத்தி ஐம்பது கேள்விகள் வந்துருது. கரெக்டா? இப்போ உங்களுக்கு கன்ஃபர்மேஷன்ல என்ன இருக்கு? பயந்துட்டே இருக்கேன்னு சொல்றீங்களா? இப்போ உங்களுக்கு உங்களுக்கே கன்ஃபர்மேஷன் எவ்வளவு இருக்கு? இருநூறுக்கு நூத்தி ஐம்பது கேள்விகள் கன்ஃபர்மேஷன்ல இருக்கு, கன்ஃபர்மேஷன்ல இருக்கு. கரெக்டா? டூ ஹண்ட்ரட்க்கு ஒன் பிப்டி இப்போ சேஃப் ஜோன் அப்படியே இருக்கீங்க நீங்க. எல்லாமே கம்மியா போட்டேன் நான். டார்கெட் டார்கெட் என்ன சொல்றேன்? போன வருஷம் கட் ஆஃப் என்ன தெரியுமா? நூத்தி ஐம்பது கேள்விகள் மேல எடுத்தவங்க எல்லாமே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கு போயிட்டாங்க. சரி, இந்த வாட்டி வேகன்சி கம்மி, அது இது ஏழு லட்சம் எட்டு லட்சம், போன வருஷம் பதினோரு லட்சம், இது எல்லாத்தையும் தூக்கி தள்ளி போட்டீங்கன்னு வைங்களேன். நூறு எல்லாம் ஓகே, வேகன்சி கம்மி எல்லாம் இருக்கட்டும். என்னப்பா ஒரு நூத்தி அறுபது நூத்தி எழுபது தானே நான் டார்கெட் டார்கெட் சொல்லிட்டு இருக்கேன். நான் டார்கெட் என்ன சொல்றேன்? நூத்தி எழுபது எடுங்க, நூத்தி அறுபது எடுங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதானே. உங்களால எவ்வளவு எடுக்க முடிஞ்சது? நூத்தி ஐம்பது. எல்லாமே மினிமமா போட்டிருக்கேன். தமிழ்ல எண்பத்தஞ்சு தான் போட்டேன், மேத்ஸ்ல பதினஞ்சு தான் போட்டேன், ஜிஎஸ்ல முப்பது தான் போட்டேன். என்ன தெரியாத கேள்வியில ஐம்பது தப்பா ஆக்கி விட்டேன் உங்களை, உங்களை ஐம்பது தப்பா ஆக்கி விட்டேன். திருப்ப திருப்ப தெரியாதா வந்துச்சுன்னா என்ன சார் பண்றது? அப்படியே இருக்கட்டும், தெரியாததான் ஐம்பது போச்சு. இப்போ உங்கள்கிட்ட நூத்தி ஐம்பது கேள்வி உங்க கையில இருக்கு. இப்ப நான் டார்கெட் என்ன சொல்றேன்? நூத்தி அறுபது நூத்தி எழுபது. இப்ப அடுத்த ஐம்பது நாள் எகிரி அடிச்சிங்கன்னு வைங்க, இறங்கி அடிச்சிங்கன்னு வைங்க, சர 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 சரன்னு படிச்சிங்கன்னு வைங்க, தமிழ் மேத்ஸ் ஜிஎஸ் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு. என்ன அந்த மேத்ஸ்ல சும்மா பதினஞ்சுல ஒரு நாலு கேள்வி அதிகமானா கூட, தமிழ் அது இங்கிலீஷ்ல அதுல ஒரு மூணு கேள்வி அதிகமானா கூட, தெரிஞ்சது திரும்ப வந்துருச்சுன்னா, அந்த ஜிஎஸ்ல முப்பது கேள்வி போட்டால அதுல ஒரு அஞ்சு கேள்வி அதிகமானா கூட சுமார் நூத்தி அறுபத்தஞ்சு கேள்விகள் எடுக்க முடியும்.
சுமார் நூத்தி அறுபத்தஞ்சு கேள்விகள் எடுக்க முடியும். பதினஞ்சு கேள்விகள் அதிகமாகும். இது வந்து நான் தெரிஞ்சதை வச்சே சொல்றேன். இப்ப தெரியாத ஐம்பது கேள்விகள் ஒரு அஞ்சு கேள்வி அதிகமாக கூட நூத்தி எழுபது கேள்விகள் எடுக்க முடியும். ஜஸ்ட் இருபது கேள்வி. நீங்க உழைக்க போறது எவ்வளவு கேள்விகள் தெரியுமா? இருபது கேள்விக்கு உழைக்க போறீங்க. நூத்தி எழுபது ஆக்கணும், அவ்வளவுதான். இந்தா இத நூத்தி எழுபது ஆக்கணும், அவ்வளவுதான். That's it. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் தமிழ்நாட்டுல பயந்துட்டு இருக்க அத்தனை பேத்துக்கும் நான் சொல்றேன், மினிமமா போட்டிருக்கேன் உங்களுக்கு. பதினஞ்சே எடுங்க, எண்பத்தஞ்சே எடுங்க, முப்பதே எடுங்க, இந்த சைடு வந்து எழுபதுக்கு இருபதே எடுங்கனாலே நூத்தி ஐம்பது கேள்விகள் உங்க கைக்கு வந்துருச்சு. அடுத்த இருபது கேள்விக்கு அடுத்த ஐம்பது நாள்ல எக்ஸ்ட்ரா உழைப்ப போட்டு ரிவிஷன் எகிரி அடிச்சீங்கன்னா, இந்த நாளா அதுக்கு தானே இருக்கேன், எகிரி அடிச்சோம் அப்படின்னா நூத்தி எழுபது கேள்வி அடிச்சிருவீங்க, ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணிடுவீங்க. இருபத்தி மூவாயிரத்துல நீங்க ஒரு நபரா ஆயிடுவீங்க. கரெக்டா? ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துல இருபத்தி மூணு, பத்துல ஒரு நபர் நீங்க, பத்துல ஒரு நபர் நீங்க. இதை கச்சிதமா செஞ்சீங்கன்னா, ஏன்னா நான் இப்ப அந்த பத்துல ஒன்னா ஒன்பது பேர் நீ அந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதை கச்சிதமா செய்யணும்ல, எல்லாமே செய்வீங்களா? எல்லாமே செய்யணுங்கிறது என்னோட நம்பிக்கை, என்னோட எய்ம் அதான். வீடியோ பார்க்குற எல்லாருமே. ஆனா இதை கச்சிதமா செய்யக்கூடியவங்க எத்தனை பேர்? அவங்க பாஸ், அவங்க பாஸ். அது யாரா வேணா இருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்க பாஸ். சரியா? புரிஞ்சுதா உங்களுக்கு? அதனால எட்டு லட்சம் பேர், பத்து லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர், போஸ்டிங் ரெண்டாயிரத்தி முந்நூறு, இருபத்தி மூவாயிரம் தான். சும்மா இந்த இந்த அப்படி மேலோட்டமா அப்படி பேசுறதுலாம் இல்ல. உள்ள வாங்க. எத்தனை கேள்வி, போன வருஷம் கட் ஆஃப் என்ன, எத்தனை கேள்வி அடிக்கணும், குறைஞ்சபட்சம் எவ்வளவு எடுக்கணும், டெப்தா வாங்க, இறங்குவோம். மேலோட்டமா அவ்வளவுதான் போச்சு, எட்டு லட்சம் அப்பெல்லாம் பேச முடியாதே, அப்பெல்லாம் எதுக்கு பேசணும்? இறங்கி பேசணும், உள்ள வந்து பேசுங்க. கரெக்டா? நூத்தி எழுபது உங்க கையில இருக்கு. நான் திரும்ப சொல்றேன், எப்பவும் சொன்ன மாதிரி டார்கெட் ஒன் செவன்டி பிளஸ் எழுதி வச்சுங்க. ஒன் செவன்டி பிளஸ்ங்கிறது டார்கெட்டை சொல்றேன், கட் ஆஃபை சொல்ல, டார்கெட்டை சொல்றேன். கட் ஆஃப்ல உங்களை நூத்தி ஐம்பது தாண்ட வச்சிட்டேன். கட் ஆஃப்ல நூத்தி ஐம்பது தாண்ட வச்சிட்டேன். இப்ப இப்ப அஞ்சு பத்து நிமிஷம்ல தாண்ட வச்சிட்டேன். ஐம்பது நாள் இன்னும் டைம் இருக்கு. ஒரு இருபது கேள்வி அடிச்சிட மாட்டீங்களா? சொல்லுங்க, இருபது கேள்வி அடிச்சிட மாட்டீங்களா? ஸோ அதனால இனிமேட்டு இனிமேட்ல ஒரு விஷயம் உங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த அடுத்த நாற்பது நாள் ஐம்பது நாள்லாம் இருக்கு. இனிமேட்ல இந்த டிப்ரெஷனு ஸ்ட்ரெஸ்லாம் வார்த்தைலாம் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்துறதுக்கே டைம் இல்லை இனிமேட்டு. ஏன்னா யாரும் உங்களுக்கு ஆதரவு சொல்லவும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால வந்து எகிரி அடிங்க. இங்க பாருங்க, depression, stress, laziness, low feel, down, demotivate, கடன், வீட்டு பிரச்சனை, கிரிட்டிசிசம், இது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் என்ன தெரியுமா? இது நீங்க எதை சொன்னா கூட நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? இது எல்லாத்துக்கும் ஒரே பதில் என்ன தெரியுமா? படிங்க, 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 படிச்சுட்டே இருங்க. சரியா? சார் ரொம்ப டிமோட்டிவேட்டா இருக்கு, புக் எடுத்து படிங்க. சார் வீட்டு பிரச்சனையா இருக்கு, புக் எடுத்து படிங்க. சார் ரொம்ப டவுனா இருக்கு, புக் எடுத்து படிங்க. ஜிஎஸ் தமிழ் மேத்ஸ் புக் எடுத்து படிங்க. ஜிஎஸ் இங்கிலீஷ் மேத்ஸ் புக் எடுத்து படிங்க. சார் எல்லாமே குறை சொல்றாங்க, புக் எடுத்து படிங்க. எல்லாமே குறை சொல்றாங்க, புக் எடுத்து படிங்க. குறை சொல்றாங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. இப்ப குறை சொல்லிட்டே இருக்காங்க, பிராக்டிகலா உங்களுக்கு சொல்றேன். இப்ப குறை சொல்லிட்டே இருக்காங்க, உள்ள உங்க வீட்டுக்குள்ள வராங்க. அந்த குறை சொல்ற நபர் இருக்கார்ல, அந்த நபர் வீட்டுக்குள்ள வராரு. இப்ப அந்த டைம்ல நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க. சரியா? இப்ப எடுத்துக்காட்டுக்கு அந்த புக் எடுங்க, அந்த புக் எடுங்க.
குறை சொல்ற நபர் உள்ள வரப்ப நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க, சரியா? ஆ இப்பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கீங்க. அவர் குறை சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த குறிப்பிட்ட நபர் குறை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏண்டா எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே தான் இருக்கியாடா, குரூப் ஒர்க்கு ஏதாவது செஞ்ச அப்படி சொல்ற ஆரம்பிக்கிறப்ப அவர் என்ன பிச்ல, அதாவது எந்த வாய்ஸ்ல எவ்வளவு பிச்ல அவர் குறை சொல்றாரோ, வாய்ஸோட சவுண்ட் எவ்வளவோ அதை விட ஒரு படி மேல போடுங்க. இப்ப குறை சொல்ல ஆரம்பிக்கிறாரா, அப்ப டக்குன்னு உங்க வாய்ஸை ஏத்துங்க. இவர் காந்திய கவிஞர் கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார், தமிழகத்தின் முதல் அரிசவை கலைஞராக விளங்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வாய்ஸ் பிச்சை அதிகப்படுத்துங்க, சரியா? அவர் பாட்டுக்கு அமைதியா போயிடுவார். என்னடா இந்த அளவுக்கு சத்தம் போடுறான்ட்டு. சத்தம் போடுறவன் ஜெயிப்பான். சும்மா எல்லா விஷயத்துலையும் சொல்றேன், நன்மையான விஷயத்துல சொல்றேன், சரியா? நியாயமான விஷயத்துல சொல்றேன். சத்தம் போடுங்க, பேசுறப்ப சத்தமா பேசுங்க, சரியா? சத்தமா பேசுங்க. படிக்கிறப்ப ஒரு ஃபுல் எஃபோர்ட்டோட படிங்க. எல்லாத்துலயுமே நூறு சதவீதம் பயன்படுத்துங்க. உங்க பிரெயினை நூறு சதவீதம் பயன்படுத்துங்க. உங்க வாய்ஸை நூறு சதவீதம் பயன்படுத்துங்க. புரியுதா இல்லையா? உங்க எஃபோர்ட்டை நூறு சதவீதம் பயன்படுத்துங்க. சும்மா பத்து இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் இல்ல, நூறு சதவீதம். வெச்சா குடுமி அடிச்சா மொட்டை. ஒண்ணு எழுதவே எழுதாதீங்க எக்ஸாம. இல்லைன்னா சூப்பரா படிச்சுட்டு போய் எழுதுங்க. நடுவுல எல்லாம் பயணிக்காதீங்க, சரியா? அதான் வெச்சா குடுமி அடிச்சா மொட்டை. வெச்சா குடுமி வைங்க, இல்லைன்னா மொட்டை அடிச்சிருங்க. ஒண்ணு எழுதாதீங்க, ஒண்ணு படிக்காதீங்க, ஒண்ணு வேற வேலைக்கு போயிடுங்க. இல்ல படிக்கிறீங்களா பாஸ் ஆயிடுங்க. பைனரி தான், பைனரி தான் இங்க. ஒன்லி பைனரி ஆன்சர் தான் உங்கள்ட்ட இருந்து வேணும். ஒன்னா ஜீரோவா? இல்ல சார் நான் இப்போதைக்கு இப்படி பண்ணிட்டு அப்புறம் பார்த்து குரூப் ஃபோர், ஆஹா அதெல்லாம் இல்ல, குரூப் டூ பாஸ் ஆகணும். ஜீரோவா ஒன்னா, பாஸா ஃபெயிலா, அவ்வளவுதான். That's it. சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்கலாம் இங்க டைம் இல்லப்பா. சும்மா சதா சதா சதான்னு பேசிட்டு இருக்கலாம் டைம் இல்ல, சரியா? அதனால வந்து நூறு சதம் பேர் சொல்றீங்க சார் உங்களை தான் சார் நம்பி இருக்கேன்னு சொல்லிட்டு, என்ன நம்புங்க, கண்டிப்பா நம்புங்க. ஆனா நூறு சதம் உங்களை நம்புங்க, அதான் மெயின். உங்க மேல நம்பிக்கை வைங்க, அதான் மெயின், சரியா? நான் கடைசி வரைக்கும் நிப்பேன். டிப்ரெஷன் உங்களுக்கு ஆகுதா? நான் நிப்பேங்க. ஊரே குறை சொல்லிட்டுங்க உங்களை, நான் குறை சொல்ல மாட்டேங்க, புரியுதா? ஊரே உங்களை வந்து திட்டுடுங்க, நான் திட்ட மாட்டேங்க. படிக்கிறதுல வேணா திட்டுவேன், என்னங்க படிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக உங்களை குறை சொல்ல மாட்டேனுங்க, நான் இருக்கேன் உங்க கூட, சரியா? நானே நான் மட்டும் இல்லை, நல்ல நல்ல உள்ளங்கள் இருக்கு உங்க கூட, மிக பத்தி சொல்லல. கூடவே உங்க கூடவே ஒரு ஃப்ரெண்டு இருந்துட்டே இருப்பான், உங்களை வெல் விஷன் மாதிரி ஒரு கூட இருந்துட்டு படி படி படின்னு சொல்லிட்டே இருப்பான். நீங்க கிளியர் ஆயிடுவீங்க. அது காரணம், முக்கியமான காரணம் அந்த ஃப்ரெண்டா இருப்பான். அந்த அந்த ஃப்ரெண்டை மறந்துடாதீங்க, சரியா? நன்றி. அதாவது எப்பவுமே நம்மள என்ன சொல்றது, நமக்கு கை கொடுத்தவங்க கூட மறந்துடலாம். நம்ம கை கொடுப்பாங்களா அவங்கள கூட மறந்துருங்க. ஆனா கை தூக்கி விட்டாங்களே தெரியுமா, கை தூக்கி விட்டவங்கள மறக்கவே மறக்காதீங்க. கடைசி வரைக்கும் ஞாபகத்துல இருங்க. நன்றி மறவாமை is the ultimate fundamental principle of life. நம்ம வாழ்ற உயிரோட, நம்ம வாழ்க்கையோட அடிப்படை தலைமை நன்றி மறவாமை. நன்றி மறக்கக்கூடாது. கை தூக்கிட்டவங்களை மறக்கவே கூடாது. உதவி செஞ்சவங்களை மறக்கவே கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ்னா வாப்பா நல்லா என்ஜாய் பண்ணலாம், டூருக்கு போலாம்னா இருபது பேர் வருவாங்க, இருபது பேர் வருவாங்க, டூர் போலாம் வா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் வா ஏதாவது செய்யலாம் அப்படின்னா பத்து பேர் இருபது பேர் கேங்கா வருவாங்க, ஜாலியா போலாம் டூர்ல, கார் எடுத்துட்டு ஜாலியா போலாம். ஆனா கஷ்டத்துல இருக்கிறப்ப அந்த கடைசியா ஒரு ரெண்டு பேர் வருவான். நீங்க கஷ்டத்துல இருக்கிறப்ப ஒரு ரெண்டு பேர் வருவான், அவனை விட்டுறாங்க. அங்கதான் உண்மை தன்மை, உண்மையான நண்பன் எங்க வரான் அந்த நேரத்துல வரியா, நீ தாண்டா நீ தாண்டா நீ தாண்டா. ஸோ நன்றி மறவாமை is ultimate quality. அதே மாதிரி இந்த போஸ்டிங் எப்படி வாங்கிடுவீங்க, நீங்க அந்த பத்துல ஒரு நபரை பார்த்துட்டு இருப்பீங்க, நீங்க போஸ்டிங் வாங்கிடுவீங்க, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஏதோ ஆயிடுவீங்கன்னு வச்சுக்கங்களேன். அதுக்கப்புறம் அந்த அந்த ரெவன்யூ வந்தோடனே அந்த போஸ்டிங் வாங்கினோடனே ஒரு தலைகணம் கர்வம்லாம் இருக்கக்கூடாது. டவுன் டு the எத்தா இருங்க, சரியா? டவுன் டு the earth. என்ன வாங்கினாலும் நான் ஒரு சாதாரண மனிதர், எனக்கு இந்த அரசு வேலை கொடுத்துருக்காங்க, நான் ஒரு இந்தியாவின் தமிழ்நாட்டின் அரசாங்க ஊழியர், அவ்வளவுதான். That's it, that's it. நான் கவர்மெண்ட்டு, நீ சாதாரண ஆள் தானே அப்படிலாம் இருக்கக்கூடாது. அந்த பழக்கத்துல அதெல்லாம் வந்து இட்ஸ் திருக்குறள்லாம் படிச்சு வரீங்க, ஃபண்டமெண்டலுங்க, இல்லை அடிப்படைங்க. அது ஒரு நன்மையான விஷயங்க. கடைசி வரைக்கும் வாழ்றது முக்கியங்க. லஞ்சம் வாங்காம இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி நம்ம என்னதான் ஆனா கூட, எவ்வளோ பெரிய ஆனா கூட அது நிலையில இருந்து அப்படி நிலை மாறாம அப்படியே இருக்கிறது தான் முக்கியம். சொல்லி கண்ணதாசன் பாடினார்ல ஒரு பாட்டு கூட, கண்ணதாசன் பாடினார் ஆறு மணமே ஆறுல பாட்டுல என்ன, நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்குங்கிறாரு. நல்லா நல்ல அருமையான வரி. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னை மதிக்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். அருமையான பாடல். தட்ஸ் இட்டுங்க, தட்ஸ் இட்டுங்க. சொல்லிட்டேன், ஃபுல்லா சொல்லிட்டேன், சரியா? ஒட்டு மொத்தமா உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டிட்டேன், ஒட்டு மொத்தமா உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டிட்டேன். ஸோ அதனால எட்டு லட்சம் பேர் போட்டி, அத்தனை லட்சம் பேர் போட்டி, இத்தனை லட்சம் பேர் போட்டி எல்லாம் மேட்டர் இல்லை. இங்க நூத்தி ஐம்பது கேள்வி எடுக்கிறீங்களா, எக்ஸ்ட்ரா இருபது கேள்வி எப்படி எடுக்க போறீங்க, அதான் யோசிக்கணும். நம்ம அடுத்தடுத்த வீடியோ தனியாக போட்டுட்டே வருவோம், சரியா? எல்லாமே பக்காவா வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students, thank you.